ஒண்ணுமே இல்லைண்ணா, தயவு செஞ்சு வராதுண்ணா.
ஏன் தல, ஏன் தல?
அதில் ஒண்ணுமே இல்லை, தூக்கி போட்டுறேன், அவ்வளோதான்.
எப்படி பிரதர் இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருந்தது. கமல் சார் நல்லா நடிச்சிருந்தாரு. தாத்தா கேட்ட வந்து சூப்பராக இருந்தது. கமல் சார் நல்லா
தூங்காம பார்த்ததே பெரிய விஷயம்.
தூங்காம பார்த்ததே பெரிய விஷயமா இருக்கு.
எல்லாரும் பாதி பேர் தூங்கிட்டு இப்போ தான் மூஞ்சி கழுவிட்டு வரானுங்க.
தாத்தாக்கு சிக்ஸ் பேக்கில் அங்கங்கே தோல் சுருங்கி இருக்கு. அதே மாதிரி தாத்தாக்கு வந்து இத்தனை நாளாக இல்லாதது டக்குன்னு இப்படி பண்ண உடனே வருமா, வர்ம கலைவை அசிங்கப்படுத்துகிறாங்க மாதிரி தோணும்.
அந்த மாதிரி
படம் அருமையாக இருந்ததுண்ணா. கதைலாம்
அருமையாக இருந்ததுன்னா எது எது பிடிச்சிருந்தல?
அருமையானா Kamal Haasan என்ட்ரி, அவர் ஃபைட் சீன் எல்லாம் வயசானாலும் தரமாக எடுத்திருந்தார்.
இப்போ டெக்னாலஜிலாம் நிறைய வளர்ந்துச்சு. எங்கே போனாலும் கேமரா வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. அவர் மட்டும் மாட்டவே மாட்டாமல் தப்பிச்சிட்டே இருப்பார் படம் ஃபுல்லாக.
அது பேர் தான் படம்.
அது பேர் தான் படம்.
அது பேர் தான் படம், மக்களை கவர்றதுக்கு.
இப்போ சிக்ஸ் பேக் பார்க்குற சீன்லாம் எப்படி தல இருந்தது?
அது நல்லா தான் இருந்தது. அவர் வயசான ஆளுக்கு கெட்டப்லாம் பயங்கரமாக போட்டிருந்தாங்க.
இப்போ அவருக்கு மேக்கப் போடுற சீன்ஸ்லாம் நல்லா இருந்ததா? தாத்தா கெட்ட மாதிரி தான் இருக்காரா இல்லை எங்கே காமிச்சிருக்காங்களா?
அது தாத்தா கெட்டப் மாதிரி தான் இருக்கார்.
தாத்தா கெட்ட மாதிரி.
தாத்தா கெட்டப்பானாலும் எங்கான சீன்ஸ்லாம் பண்ணியிருக்காரு.
இப்போ சித்தார்த் அவங்க அம்மா இருந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷனாக பண்ணுவார்ல, அந்த சீன்லாம் பார்க்குறப்ப எப்படி இருந்தது?
ரன்னிங் அதெல்லாம் பார்க்க கொஞ்சம் கண்ணீர் வந்த மாதிரி தான் இருந்தது.
சரி,
இருந்தாலும் அதெல்லாம் பார்த்தேன் நான்.
அவர் ஃபேஸ்புக்கில் ஒரு விஷயத்த சொல்லுவார், வீட்டில் நடக்கிற விஷயத்த வீட்டில் இருக்கிறவங்கள.
என்ன ப்ரோ, லவர் கூட பார்க்க சான்ஸ் இல்லை.
கமல் சார் ஃபைட்டிங் எனக்கு பிடிச்சிருந்தது.
சித்தார்த்தோட ஆக்டிங்லாம் நல்லா இருந்ததா?
ஆ, சித்தார்த் ஆ ஆ
சித்தார்த் அழுவாரு அவங்க அம்மா இருந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு, அதெல்லாம் நல்லதா? தாத்தா சிக்ஸ் பேக் வர சீன்லாம் எப்படி இருக்கும்? அது சிக்ஸ் பேக் தாத்தாக்கு வரும்ல ஒரு ஃபைட் சீன்ல, அதெல்லாம் பார்க்குறப்ப எப்படி இருந்தது?
ஆ அது செம்மையாக இருந்தது.
செம்மையா இருந்தா? பிடிச்சிருந்ததா உங்களுக்கு?
தாத்தாக்கு சார் ஆ, எனக்கு பிடிச்சி.
பிடிச்சிருந்ததா? பிரதர் என்ன படத்துல என்ன பிடிச்சிருந்தது?
ஹலோ, வணக்கம். ரொம்ப எல்லாமே பிடிச்சிருந்தது.
நிறைய பேர் நெகட்டிவா சொல்லிட்டு போயிருந்தாங்களே, படம் ஒண்ணுமே இல்லை ஏதோ
ரொம்ப அதாவது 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 எதை பார்த்தாலும் ரசிக்கணும்னு தோன்றவங்களுக்கு இது ரசிக்கலாம். எதை பார்த்தாலும் சொல்லிக்கினே இருக்கலாம்.
நெகட்டிவா சொல்லணும்னு சொன்னா சொல்லிட்டே இருக்கலாம். இப்போ
நான் இப்போ நெகட்டிவாக சொல்லணும்னா தாத்தாக்கு சிக்ஸ் பேக்கில் அங்கங்கே தோல் சுருங்கி இருக்கு. அதே மாதிரி தாத்தாக்கு வந்து இத்தனை நாளாக இல்லாதது டக்குன்னு இப்படி பண்ண உடனே வருமா, வர்ம கலைவை அசிங்கப்படுத்துகிறாங்க மாதிரி தோணும்.
அந்த மாதிரி இருக்கு உங்களுக்கு தோணுது.
ஆமாம் ஆமாம்,
மற்றபடி படத்துல வேற எதனா விஷயம்? ஓகே, இது வரைக்கும் ஓகே.
ஓகே.
எப்போ நான் படம் எப்படிண்ணா?
படம் சுமார் தான் ப்ரோ.
இல்லை நிறைய பேர் ஓஹோ ஆஹா அப்படின்னாங்க.
ஆஹா, கிளைமேக்ஸில் பார்ட் 3க்கு வந்து ட்ரைலர் கொடுத்துருக்காங்க, கிளிம்ஸ், அவ்வளோதான்.
இந்த கிளைமேக்ஸ் கம்ப்ளீட்டாக முடிச்ச மாதிரி ஃபீல் இருந்ததா உங்களுக்கு?
இல்லை இல்லை, கம்ப்ளீட்டே பண்ணல. ஸ்க்ரீன் பிளேயே நல்லா இல்லை முதல்ல.
ஸ்க்ரீன் பிளே நல்லா 3 மணி நேரம் படம் எப்படி சீட்டு தேடிக்க முடிஞ்சுதா இல்லை பார்க்க முடிஞ்சுதா?
ஒரு தூங்காமல் பார்த்ததே பெரிய விஷயம்.
தூங்காமல் பார்த்ததே பெரிய விஷயமா இருக்கு.
ஆமாம், எல்லாரும் பாதி பேர் தூங்கிட்டு இப்போ தான் மூஞ்சி கழுவிட்டு வரானுங்க.
படத்தை பார்த்துட்டா
படத்தை பார்த்துட்டா தூங்கிட்டா. படத்தை பார்த்தா எப்படி தூங்கிட்டானுங்க.
அந்த அளவுக்கு தான் இருந்ததா கதை? 250 கோடி பட்ஜெட் தல படம்.
பட்ஜெட்னா கமலுக்கே 150 கோடி கொடுத்துருப்பாங்க. அதில் 2 சாங் எடுத்திருக்காங்க. கிளைமேக்ஸ் 2 சாங் நல்லா எடுத்திருக்காங்க போல.
இந்த சாங்குக்காக தான் படம் பட்ஜெட் ஆயிருக்குமோன்னு உங்களுக்கு தோணுதா?
படத்தில் சாங் கூட ஒன்றுமே இல்லை. பேக்ரவுண்ட் மியூசிக் சொல்லி போட்டு உயிரை வாங்கிட்டானுங்க. வாய்ஸ் ஓவரே ஒன்றுமே கேட்கல.
மற்றபடி வேற எஸ்.ஜே.
அவரோட ஆக்டிங் எதனா இருக்கா படத்துல?
இல்லை இல்லை, அவர் தேர்ட் பார்ட்டில் தான்.
தேர்ட் படம் அவரும் வர்ம கலையெல்லாம் கற்றுக்கிட்ட மாதிரிலாம் சீன்லாம் காமிச்சிருந்தாங்களே.
ஆமாம், கற்றுக்கிட்டு கடைசியாக ட்ரெய்லர் ஒரு 2 செகண்ட் வந்து போட்டு காமிச்சிருக்காங்க, வர்மக்கலையில் 2 ஃபைட்டு கொடுக்குற மாதிரி. தேர்ட் பார்ட்டில் தான் ஃபுல்லாக கதையே இருக்கிற மாதிரி.
ஓ, அந்த மாதிரி
ஸ்க்ரீன் பிளேயே இல்லை, சுத்தம் வேஸ்ட்டு. கதை அப்படியே சும்மா போராக ஒரே லைன் மாதிரி போயிட்டே இருக்குது, எதுவுமே அவ்வளோதான்.
பார்க்கணுன்றதுக்காக பார்க்கலாமா படத்தை?
சும்மா எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை.
எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை,
நல்லா இது ஹைப்பை நல்லா ஏற்றி விட்டு ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிட்டாங்க.
அந்த மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆயிடுச்சு.
ஒன்றுமே இல்லை படத்தில். தேர்ட் பார்ட்டு தான் ஏதோ எதிர்பார்க்குற அளவு இருக்கும்னு பார்க்குறோம், பார்க்கலாம்.
இல்லை, ரெண்டு பேருமே வர்ம கலையில் இருப்பாங்க, அப்போ ஃபைட் சீன்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆமாம், கொஞ்சம் ப்ரீக்வல் மாரி பின்னாடி போயிட்டு வராங்க.
போதும்டா.
ஓகே ப்ரோ, சொல்லு பிரதர்.
படம் நல்லா தான் பாஸ் இருக்குது. கொஞ்சம் ஸ்லோவாக போகுது, லேக் இருக்குது. பட் படம் ஓகே. மியூசிக் தான் கொஞ்சம் மூவியை டவுன் பண்ணுது. மற்றபடி படம் ஓகே தான்.
ஸ்க்ரீன் பிளேலாம் நல்லாவே இல்லைன்னு சொல்லிட்டு போனாங்க.
நிறைய நிறைய இடத்துல வந்து லிப் சிங்கே ஆகலை கமலுக்கு. ஆக்சுவலாக அது வாய்ஸ் ஒரு பக்கம் தனியாக போகுது, படம் அவர் லிப் மூமெண்ட் வேறு மாதிரி இருக்குது.
ஓ, அந்த மாதிரி அது
ஆமாம், ஸ்டோரி ஓகே. படத்தில் வந்து என்ன அட்லீஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து ஊழல் ஏதோ ஒழிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்தில் என்ன ட்ரை பண்ணுறாங்கன்னு தெரியல. ஊழல் ஒழிக்க ஒழிக்க கடைசி வரைக்கும் எதுவுமே பண்ணல. அப்படியே அப்டேட்டாக முடிச்சு விட்டாங்க. எதுவும் ஊழலை ஒழிச்ச மாதிரியே தெரியல படத்தில். மூவி ஓகே தான், ஓரளவுக்கு பார்க்கலாம். ஆனால் இந்த மாதிரி 1000 படம் வந்தாலும் நம்ம நாடு, அதுவும் நம்ம ஸ்டேட்டு நம்ம நாடு திருந்த போகிறது இல்லை, அது வேற விஷயம்.
படம் மூலியமா பார்க்கலாம், அவ்வளவுதான்.
ஒரு தடவை பார்க்கலாம்.
இப்போ கிளைமேக்ஸ் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ண மாதிரி இருந்ததா இல்லை என்னடா கிளைமேக்ஸ் அப்படின்னு தோணுச்சா?
எதுவுமே இல்லை, அப்படியே நிறுத்தி முடிச்சிட்டாங்க. அவர் கடைசி என்ன எதுக்கு வந்தாருன்னே தெரியல. அந்த வந்தார மோட்டோ வந்து அச்சீவ் பண்ணவே இல்லை அவர். அப்போ அப்படியே கடைசி அப்படியே முடிச்சிட்டாங்க படத்தை.
இப்போ பார்ட் 3க்காக அதை அப்படியே முடிச்சிட்டாங்களா தேவையில்லாத?
ஆமாம் ஆமாம். இல்லை, பார்ட் 3 வந்து ஆக்சுவலாக ஃப்ளாஷ்பேக் போகுது, வார் மோடு. ஓகே தான், ஓரளவு ஓகே தான் படம். மியூசிக் தான் படத்தை டவுன் பண்ணுது. மியூசிக் ரொம்ப ஒஸ்ட்டு.
Okay, thank you.